எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, உம்மை நம்புகிறவர்கள் கெம்பீரிப்பார்கள். உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கெம்பீரிப்பார்களாக. நீர் அவர்களை காப்பாற்றுவீர். உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மில் களி கூறுவார்களாக. சங்கீதம் ஐந்து பதினொன்று. சீனா தேசத்தில் சென்ற நூற்றாண்டின் தொடக்கத்தில் பாக்சர் கலவரம் மூண்டது. இந்த கலவரத்தில் ஈடுபட்ட வெளிநாட்டுக்காரர்களையும் ஐரோப்பிய மிஷனரிகளையும் விரட்டியடிப்பதற்கு முயன்றனர். கோக்ஃபோர்த் என்ற மிஷனரி கலவரக்காரர்களுக்கு தம்மை தப்புவித்துக் கொள்வதற்காக தனது நான்கு குழந்தைகள் மற்றும் உதவியாளர்களுடன் பத்து மாட்டு வண்டிகளில் பாதுகாப்பான இடத்தை நோக்கி பயணம் மேற்கொண்டனர். வழியில் கலவரக்காரர்கள் அந்த வண்டிகளை மறித்து கோக்ஃபோர்த்தை கீழே தள்ளி கத்தியால் தாக்கினார்கள். கோக்ஃபோர்த் மயங்கி விழுந்து விட்டார். அவர்கள் மேலும் கோக்ஃபோர்த்தை தாக்குவதற்குள் எங்கிருந்தோ ஒரு குதிரை ஓடி வந்தது. அது கோக்ஃபோர்த்திற்கு முன்னாலே நின்று கொண்டு தன் கால்களை உதறிக்கொண்டு கொள்ளையர்கள் நெருங்காதபடி தடை செய்து கொண்டிருந்தது. மற்ற கொள்ளையர்கள் வண்டியிலிருந்த பொருட்களை எடுக்க தொடங்கின போது அவர்களுக்குள் பொருட்களை எடுப்பதில் சண்டை வந்து விட்டது. இந்த நேரத்தில் மயக்கம் தெளிந்த கோக்ஃபோர்த் தன் குடும்பத்தாரையும் உதவியாளர்களையும் அழைத்து கொண்டு வேக வேகமாக அடுத்த கிராமத்திற்கு போய் சேர்ந்தாராம். இப்படித்தான் ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலும் கர்த்தர் தமது பாதுகாப்பின் வல்லமையை அநேக நேரம் அவர்களது வாழ்க்கையில் வெளிப்படுத்தி வருகிறார். ஆகவேதான் வேதத்திலும் தாவீது ராஜா இவ்வாறு சொல்கிறார். சங்கீதம் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்னில், என்னை சிங்கத்தின் வாயிலிருந்து ரட்சியும், நான் காண்டாமிருகத்தின் கொம்புகளில் இருக்கும்போது எனக்கு செவி கொடுத்து அருளினீர் என்று அறிக்கையாய் அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். தனது சத்துருக்களை சிங்கத்திற்கும் காண்டாமிருகத்திற்கும் ஒப்பிட்டு பேசிய தாவீது விடுதலைக்காக ஆண்டவரை நோக்கி நம்பிக்கையோடு ஜெபிக்கிறார். காண்டாமிருகம் போன்ற எதிரிகளிடமிருந்து எனக்கு விடுதலை கொடுத்த ஆண்டவர் சிங்கம் போன்ற சத்துருக்களிடமிருந்தும் தன்னை விடுவிப்பார் என்று நம்பிக்கையோடு அவர் சொல்லுகிறார். ஆம், ஆண்டவரை நம்புகிற ஒருவரையும் ஆண்டவர் கைவிடுகிறதே இல்லை. சிறுமைப்பட்ட ஜனத்தை ரட்சிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே அவரை நம்புகிற ஒவ்வொருவரும் எந்நாளும் சந்தோஷித்து கெம்பீரிப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஏனென்றால் ஆண்டவர் அவர்களை காப்பாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். அவரது நாமத்தை நேசிக்கிறவர்கள் களி கூறுவார்கள் என்று வேதவசனம் சொல்கிறது. ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, நாம் சிறுமைப்பட்ட நிலைமையில் நாம் நமது சத்துருக்கள் பிரச்சனைகளின் பிடியில் நாம் காணப்பட்டாலும் ஆண்டவர் நமக்கு விடுதலை கொடுப்பார். அவரை நம்புகிற ஒவ்வொருவரையும் அவர்களை காப்பாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். அவரது நாமத்தை நேசிக்கிறவர்கள் சந்தோஷம் அடைவதற்கு ஆண்டவர் உதவி செய்வார். அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் இந்த நாளில் நமக்கு தந்தருள்வாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை நம்புகிற யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கெம்பீரிப்பார்களாக என்ற வேத வசனத்தின்படி ஆண்டவரே, எங்களது வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அவற்றிலிருந்து எங்களை விடுதலை செய்து எங்களை காக்கிற தேவனாய் இருக்கிறீர். எங்களுக்கு களிக்கூற கிருபை செய்கிற தேவனாய் இருக்கிறீர். அப்படிப்பட்ட பாக்கியத்தை இந்த நாளில் எங்களுக்கு கொடுத்துள்ளோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.